DAN Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் வழிப்போக்கன் ஜெயர்மன். ஒரு இடம் வந்து நகரமயமாயலோ இல்லாட்டி உலகமயமாதலோ வந்து கண்டிப்பாக தேவையான அந்த இடத்தின் வளர்ச்சிக்கும் சரி, அங்கே வாழ்வாதாரம் உயர்வதற்கும் சரி, அவ்வாறான விடயம் வந்து கண்டிப்பாக தேவை. இந்த அனைத்து இடங்களும் வந்து இப்போ உலகமயமாகிக் கொண்டான் போய்கொண்டிருக்காது, நாங்கள் தவிர்க்க முடியாது. அது வந்து எப்படியான உயர்வாக இருக்கும் என்றால் அங்கே காணப்படுற கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாட்டை சீரழிக்காத வகையில் அதனை உயர்த்த முடியும் என்றால் அது வந்து போற்ற தகுந்த ஒரு விடயம்தான். அந்த விதத்தில் வந்து தற்பொழுது நகரமயம் அதற்கு முன்னணியில் காணப்படுவது யாழ்ப்பாணம் தான். ஏனென்றால் இங்கே வந்து நாங்கள் தரை வழியோ வான்வழியோ இல்லாட்டி கடல் வழியோ இல்லாட்டி போயிறது மூலம் வந்து பயணிக்கக்கூடிய வசதிகள் இருக்கு. நிறைய வியாபாரங்கள் இங்கே வந்த வண்ணம் தான் காணப்படுது. அவ்வாறு வரும் இடத்தில் இங்கே நிலைத்திருத்து இங்கே அதை நோக்கி வாழ்வாதாரத்தை கொண்டிருக்கிற வியாபாரம் வந்து பாதிக்காத விதத்தில் செல்வதே ஒரு நாகரிகமான செயற்பாடு தான் காணப்படும். அந்த இதில் இப்போ அனைவரும் பேசும் பொருள் வந்து ஒரு ஆடையகம் சம்பந்தமாக, ஆடை சம்பந்தமாக பேசும் பொருள் ஒன்று காணப்படுது. அப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, யாழ்ப்பாணம் வழியை சென்று வழிப்போக்கன் வழியை சென்று மக்களுடைய கருத்து, அந்த தொழில் சார்ந்த கருத்தை தான் இந்த வழிப்போக்கனை காண்பிக்க போறேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம். இந்த கடை வந்து எத்தனை வருடமா யாழ்ப்பாணத்தில் காணப்படுது?
பத்து வருஷமாக இருக்கண்ணா.
பத்து வருஷமா. இப்போ வந்து சில சில காலப்பகுதிக்கு ஏற்ற மாதிரி அந்த பெசன் வந்து மாறுமல்லோ. இப்போ வந்து என்ன பெசன் போய்கொண்டிருக்கு?
இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேஷன் பழைய முறை பேஷன் தான் இப்போ போய் நிற்கிது.
ஏன் அப்படி யோசிங்க பழசுக்கு திரும்பி?
பழசுக்கு என்ன தான் இப்போ கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஷாப்பிங் பேக் தேவையில்லை, சிப் தேவையில்லை, சும்மா வந்து வாங்க போட்டு தெரியல.
உங்களுக்கு ஒரு ஷர்ட் ஒன்று வந்து தச்சு கொடுக்க வேண்டாம், எவ்வளோ நாட்கள் பிடிக்கும், எவ்வளோ நேரம் பிடிக்கும்?
ஒரு மணி நேரம்.
ஒரு மத்தியால ஜீன்ஸுண்டா
ஏன்னா ஒன்றரை மணி நேரம் காணும். வேலையை பொறுத்து. இப்போ வேலை கூட என்ன செய்யல, அது ஓனரை பொறுத்து தான் வரும்.
அது இந்த ஒரு ஷர்ட்டை வந்து நீங்கள் தைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான பொருட்கள் தேவைப்படும், அதை எப்படி நீங்கள் செய்வீங்க?
ஸ்டேப்புகள், நூல் கட்டை, பட்டின், அப்புறம் மிஷின் கட்டாயம் தேவை. மிஷின் ஒன்றும் செய்யலை, கத்திரிக்கோள், ஒவ்வொரு பொருட்கள், சோக்கள்.
இப்போ ஒரு பத்து வருஷ பயணத்தில் உங்களோட வந்து தைக்கிற வியாபாரம் வந்து அதிகரிச்சுண்டு போதா இல்லை குறைஞ்சுண்டு போதா?
சீசனுக்கு ஏற்ற மாதிரி தானே. ஒரு ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு ரேட் வரும். இப்போ ஒவ்வொரு இப்போ ஒரு பற்றி கொண்டாட்டத்துக்கு கொஞ்சம் அமௌண்ட் வரும். ஆஃப் சீசனாக மழையில பேச வியாபாரம் வர சனகம் வராதானே, அதெல்லாம் சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் அமௌண்ட் சொல்லிக் கொண்டு இல்லாது.
இப்போ வந்து பல்வேறு கடைகள் வந்து ரெடிமேட் ஜீன்ஸ் ஷர்ட் தானே குடிக்கணும். அப்போ அது வந்ததால் உங்களோட வந்து வியாபாரம் குறைஞ்சிருக்கா?
ரெடிமேட்டுண்டா அதுவும் சரி தான். ரெடிமேட்டாக இப்போ துணிகளை கூட ரெடிமேட்டு ரெடிமேட் தான் எடுக்கிறவங்க கூட ஏன்னா விலையில் பார்ப்பாங்க. இப்போ தைக்கிற கூலி கூலி இப்போ தைக்கிறவங்களுக்கு ஒரு சம்பளம், கடைக்கு ஒரு கூலி, பஸ்ஸுக்கு ஒரு கூலின்னா அமௌண்ட் கூட தான் வரும். ரெடிமேட் குறையுது தான். இப்போ ஆயிரம் ரூபா ஆயிரத்தி அஞ்சாயிரம் ஜீன்ஸுகள் வந்துட்டு அதெல்லாம் ரெடிமேட்டாக எடுப்பாங்க. ரெடிமேட்டாக என்ன இப்போ காமன் சடி இல்லைன்னா அவளாண்டு சொல்கிறது பாய்க்காது.
காமன்ஸில் ஒரு தையெல்லாம் போடுவாங்க. இது நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறது தானே.
இப்போ வந்து இப்போ இருக்கிற அனைவரும் பேசுவூரில் இருக்கிற வந்து இப்போ Ilankai யில் பிரசித்தி பெற்ற ஒரு ஆடியம் வந்து இங்கே வரைக்கும் அது வந்து உங்களை பாதிக்குமா?
என்ன பாதிக்க போகுது? நம்மளே வேலையை சரி செஞ்சால் பாதிக்காது.
இப்போ உங்கள் அண்ணல பத்து வருஷ பயணங்களில் உங்களுக்கு வந்து வர்ற வாடிக்கையாளர் தொகை வந்து அதிகரித்து கொண்டு போவதால் குறைவடைந்து போய் கொண்டு
நமக்குன்ற ஒரு கஸ்டமர் தானே இங்கே போனால் வருவாங்க தானே. அது கஷ்ட அதிகரிக்கும் தான் கஸ்டமர், அதிகரிக்கும் தான்.
அதிகரிக்கிறார்.
கஸ்டமரை குறை சொல்ல அது. இப்போ ஒருத்தர் இப்போ சரங்குறை போனாலே என்ன, இப்போ ஒருத்தர் முடிவு வாடிக்கையாக முடிவு விடுறேன், அவர் முடிவு விட்டாங்க திருப்தியாக இருக்கும். நாங்கள் தேடி போவோம். அதுபோல் தான் இப்போ நாங்கள் ஒருத்தர் ஒரு சினிமா அடித்தா நாங்கள் புள்ளைய அடித்தா அவன் திருப்தியாக போவான். அதான் ஒரு திருப்தி தானே, வாடிக்கையாக போவோம் தான்.
ஓகே, நன்றி. வணக்கம். உங்களோட கடை வந்து யாழ்ப்பாணத்தில் எத்தனை வருடமாக காணப்படுது?
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பித்தேன். திரும்ப இடையில் நான் இடம்பெயர்ந்து தொண்ணூறாம் ஆண்டு இங்கேருந்து போயிட்டு வெள்ளவத்தில் ஆரம்பித்தேன். நான் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திரும்ப யுத்தம் முடிஞ்சால் யாழ்ப்பாணம் வந்து திரும்ப ஆரம்பித்து ஓடிக்கொண்டிருக்கு.
உங்களோட பார்வையில் வந்து இப்போ உடுப்பு தச்சு உடுத்துகிற வாடிக்கையாளர் எண்ணிக்கை கூடியிருக்கா இல்லை ரெடிமேட் உடுப்பு எடுக்கிறார்கள் எண்ணிக்கை கூடியிருக்கா?
பொதுவாக என்ன பொறுத்த மட்டும் நான் யாழ்ப்பாணத்தில் மூணு தலைமையை தச்சு கொடுத்துக்கிறேன். அது பேர் சொன்னால் அது பெரிய பெரிய ஆட்களாக இருக்கணும். இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தில் பிரபலியமான ஆட்கள் எல்லாம் நல்ல உயர் உயர்ந்த உத்தியோகத்தில் இருக்கிறோம். அவையில் மூணு தலைமையை நான் தைச்சி கொடுத்துக்கிறேன். தகப்பனுக்கு, மகனுக்கு, அடுத்த மகனுக்கும் தைச்சி கொடுத்துருக்கு. அப்போ அதே மாதிரி அவைகள் வந்து எங்களை விட்டு போகிற இல்லை. அவைகள் ஸ்கூல் உடுப்பும் தைப்பாங்க, தங்கள் சொந்த தேவையும் தைப்பாங்க, கல்யாணம் விட்டு தைப்பாங்க. போன வாரம் ஒருவர் வந்து ஒரு கோட் தைச்சவர், அவர் டாக்டர் இருக்கிற கிளிநொச்சியில். அவர் சொன்னவர் அவர் என்றால் தன் அப்பா சொன்னவராம், அவர் ஃபர்ஸ்ட் பர்த்டே நானும் உடுப்பு தைச்சேன். அந்த ஃபோட்டோ வந்து காட்டிட்டு போனார். அவர் சொன்னார், தான் எப்படின்னு சொன்னால், நீங்கள் இடமேருந்து வெள்ளத்தையில் போயிருந்தீங்க, அப்போ நாங்கள் அந்த ஒரு ஃபோட்டோ ஒன்று காட்டி அதன்படி தைச்சி தந்தீங்க, இதான் அங்கே அந்த ஃபோட்டோ ஒன்று, அந்த ஃபோட்டோ கொண்டு வந்து எனக்கு காட்டி தான் போனவர்.
இந்த கேள்வி எனக்கு இருந்தது. இப்போ நார்மலாக வந்து ஒரு பிராண்ட் இல்லாட்டி அந்த கோட் எடுக்கிறேன்னா ஒரு பிராண்டான இடத்துல இருக்கிற மைண்ட் செட் தான் எல்லா டைம் இருக்குது. அந்த பிராண்டுக்கு ஈக்குவலான குவாலிட்டிகிட்ட வந்து உங்கள்கிட்ட அந்த கோட்டை உற்பத்தி தச்சு கொடுக்க முடியுமா?
ஓமாம், நீங்கள் என்ன மாதிரி எங்கள்கிட்ட ஒரு பெட்டர்ன் ஒன்று தாரீங்களோ அந்த மாடல் மாதிரி நாங்கள் செய்து தருவோம். இப்போ வந்து நீங்கள் இப்போ ஒரு ப அரை மாதம் முந்தி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருத்தன் ஜெயமலேருந்து ஒரு லாங் சொன்னவர், அவர் தான் வாங்கினவராக முப்பத்தி எட்டு சைஸ் வேஸ்ட்டுன்னு சொல்லி போட்டு அது இருந்தது முப்பத்தி மூணு தான் இருக்கு. அப்போ அந்த வேஸ்ட்டுக்கு அவர் போட இல்லை, அது அவர் மிஸ்ஸுக்கு அந்த டவுசர் அதை கொண்டு வந்து அதே மாதிரி செய்தாங்க. வந்து செய்து கொடுத்து இப்போ வாங்கிட்டு போய் ஒன் ஹவருக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறார்.
இப்போ வந்து பல்வேறு கடைகள் வந்து யாழ்ப்பாணத்தில் காணப்படுது. Ilangai யில் பிரசித்த கடைகளும் வந்து ஆடையங்களும் வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளே வரப்படுது. அதால் வந்து உங்களோட தைக்கிற பணிகள் வந்து வாடிக்கையாளர் எண்ணிக்கை குறைவடையுமா இல்லாட்டி அது அதே அளவுலாம் போய் கொண்டிருக்கும்?
இப்போ என்னை பொறுத்தவரை என்ன தொழில் வந்து நான் ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்றைக்கு எனக்கு ஓய்வு இல்லை. நானாக ஓய்வு எடுத்துக்கொள்றதுலையே இந்த கஸ்டமருக்கு ஓய்வு தாரே இல்லை, நானாக ஓய்வு எடுத்துக்கொள்கிறேன். அப்படி தான் இந்த தொழில் அமைஞ்சிருக்கு. முந்தி நான் சின்ன காலத்தில் நாங்கள் பதினாறு மணி நேரம் பதினாலு மணி நேரம் டெய்லி வேலை செய்வோம். இப்போ என் உடம்பு அந்த அளவுக்கு இடம் கொடுக்க, அதனால் நான் மொஸ்கோவுக்கு போகிறது, வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கொள்வேன். நான் எங்களோட ஜமாத்தில் போவேன். அந்த டைம் டேபிளுக்கு தான் நான் இப்போ வேலை செய்கிறேன். நான் பொதுவாக நான் எப்படி என்ன பொறுத்த நான் காலையில் இந்த கஸ்டமர் தெரியும், நான் பள்ளிக்கு போகிறது விஷயமெல்லாம் தெரியும். நான் காலையில் பத்து மணி தான் கடைக்கு வருவேன். அது இந்த கஸ்டமர் அந்த டைமும் வருவேணும். அதே மாதிரி பன்னெண்டு பத்துக்கு நான் பள்ளிக்கு போகணுன்றால் அந்த டைமும் வருவேணும். அந்த ட பள்ளியை கவர் பண்ணி தான் என் தொழில் நடந்து கொண்டிருக்கு. என் கஸ்டமர் என்னை விட்டு போகிறது இல்லை.
மற்ற விடயம் என்னென்னா, இப்போ வந்து மழையால் இந்த வெள்ளத்தால் நிறைய பேர் ஒரு பாதிக்கப்பட்டிருந்த வேணும். இப்போ உங்களை வந்து அந்த நேரங்களில் வந்து கடைகளை நீங்கள் வந்து பூட்ட வேண்டிய நிலைக்கு ஆளாக இருப்பீங்க. இப்போ அப்படியான நேரங்களில் சில ஆடைகள் வந்து ஷர்ட்டோ ஜீன்ஸோ வந்து கொடுக்க வேண்டியிருந்திருக்கும். அதெல்லாம் என்ன நீங்கள் கவர் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது?
பொதுவான அமைப்பில் இப்போ என்னை பொறுத்தவரை இப்போ இந்த காலம் எப்படி போகும்னு சொன்னால், என்னைக்கு யாருக்கும் நான் சிரமப்படுத்தக்கூடாது. அதனால் அவையில் வார டைமுக்கு இந்த வேலை முடிஞ்சிருக்கும். அதான் என் பாலிசி. ஏன்னா அவையில் வந்து இப்போ ஒவ்வொரு இந்த இந்த பிந்திய காலம் இப்போ நான் என் என் காலம் எவ்வளோ நான் இருப்பேன்னு தெரியாது. இப்போ என்னை பொறுத்த மட்டும் இல்லை, என் கஸ்டமர் வந்து சொல்லக்கூடியதான். இப்போ ஒருத்தர் ஹஜ் அரை மணி நேரத்துக்கு முன்னும் அவர் சாவச்சேரியிலேருந்து வந்தவர். அவர் கொழும்புல வேலை செய்கிறார். அவர் கேள்விப்பட்டவர் இப்படி கொடுத்தா டைமுக்கு கிடைக்கும்னு சொல்லி போட்டு அவர் கொழும்புலேருந்து வந்து மகனை கூடிய சார்ஜ் வந்து த தைக்க தந்துட்டு போன கிழமை போன சனிக்கிழமை வரும்போது பார்த்தா எல்லா உடம்பும் ரெடியாக இருந்தால் போய் சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறார். அதான் என் நோக்கம் தான், யார்கிட்டையும் அவைகளை சிரமப்படுத்தக்கூடாது.
ஓ அந்த ஆனால் உங்களுக்கு கடைகள் திறக்க இல்லாமல் இருந்தால்?
நான் வீட்டில் வச்சு கொடுப்பேன், வீட்டில் வச்சு கொடுப்பேன். என் கஸ்டமர் வீடு தெரியும், அஞ்சந்தில் என் வீடு இருக்குது. நான் அவையில் ஃபோன் பண்ணிடணும், நான் இப்படி தான் எனக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு இந்த உடுப்பு தேவை, இப்போ நீங்கள் எப்படி தருவீங்கன்னு. அப்போ நாங்கள் என் வீட்டு அட்ரஸை கொடுப்பேன், அங்கே வந்து எடுத்துகிட்டு போயிடணும். அதை நான் செய்கிறேன். நான்
ஓகே, இப்போ ஒரு நீள காய்ச்சிட்டு ஒன்று தைக்கிறேன்டா இவ்வளோ வந்து முடியும்?
பொதுவாக துணி துணிக்கேற்ற மாதிரி நான் எந்த கூலி வந்து நான் ஆயிரத்தி எழுநூறுவா வாங்குறேன். நான் அப்படி கொஞ்சம் பெரிய சைஸ் கொஞ்சம் வேலை கூட ரெண்டாயிரம் வாங்கணும். கூலியில் நான் குறைக்கிறேன் இல்லை. ஏன்னா எந்த டைம் அப்படி தான் செய்யும். நான் போடக்கூடிய எந்த கிளிப்பும் தான் ஒவ்வொன்றும் அது கரல் பிடிக்காது. இப்போ யாழ்ப்பாணம் தண்ணிக்கெல்லாம் சொல்லி கரல் பிடிக்கும். ஆனால் எந்த டவுசர் நான் தச்சாக்க நீங்கள் கேட்டு பார்க்கலாம், ஒரு நாளும் கரல் ஆகாது. அப்படியே நான் உடுப்பு துணி தான் நான் பாவிக்கிறது.
பத்து வருடங்களுக்கு முதல் உங்களோட கூலி வந்து எவ்வளோ இருந்தது?
இப்போ நான் இந்த யாழ்ப்பாணத்தில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கடை திறக்கிற நேரம் ஒரு டவுசருக்கு நானூறுரூவா கூலி வாங்கினேன். இப்போ அது கூடி கூடி ஆயிரத்தி ஐநூறுரூவா நிற்கிது.
ஓகே, இப்போ உங்களுக்கு வாடிக்கையாலும் அதிகரித்து கொண்டு போகப்படுதால் அதே இல்லை அளவுலான் இருக்கா?
வாடிக்கையாளர் இருக்கணும். எனக்கு ஓய்வு இல்லாமல் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நான் வேலையில் நான் தான் ஓய்வு எடுக்கிறேன் ஒழிய வாடிக்கையாளர் என்ன விடுறே இல்லை.
ஓகே, நன்றி. வணக்கம். இப்போ உங்கள்ட்ட நான் கேட்குற கேள்வி என்னென்னா, இப்போ ஆண்களையோ பொதுவாக எங்களை பொறுத்தளவில் வந்து ஒரு வயதுக்கு வந்து எங்களோட ஆடைகள் வந்து வேறுபடும். அந்த மாற்றங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த மாற்றங்கள் வந்து எங்கேருந்து வருதுன்னு சொன்னாக்கா குறிப்பாக வந்து சினிமா துறையை சார்ந்து தான் வருது. இந்த சினிமா துறையில் இப்போ இளைஞர்கள் எடுத்துக்கொண்டால் அந்த அவங்களுக்கு பிடிச்ச நடிகர்மார் வந்து என்ன விதமான ஆடைகளை ஒவ்வொரு படங்கள்லையும் அறிமுகப்படுத்துகிறாங்களோ அந்த ஆடையை இலக்காக வச்சு அந்த பொடியங்க அந்த ஆடையை தேடுவாங்க. அப்போ தேடுற நேரத்தில் வியாபாரிகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஆடை வியாபாரிகள் அவ்வாறான ஆடைகளை கொண்டு வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. அப்போ இதில் வியாபாரிகளுக்கும் ஒரு நன்மை ஒன்று இருக்குது, அதே நேரத்தில் அந்த இளைஞர்களும் ஒரு மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆனால் இந்த ஆடைகள் வந்து அவங்களுடைய கலாச்சாரங்களை பாதிக்காத அளவில் இருக்கும்போது அதை வரவேற்கலாம். இன்னொன்று இருக்குது, இப்போ அதே படங்களில் வந்து ஒரு ரவுடிசம் போன்ற ஆடைகளையும் அவங்க அ அறிமுகப்படுத்துவாங்க அந்த சினிமா துறையில். அந்த ரவுடிசம் போன்ற ஆடைகளை அதே மாதிரியான ஒரு ஷேப்பில் இங்கே ஒரு சில இளைஞர்கள் போடும்போது அந்த தோட், அந்த எண்ணங்கள் வந்து இவங்களை ஆட்கொள்ளுது. ஆட்கொண்டு அதனால் தேவையற்ற பிரச்சனைகளையும் அந்த ஆடைகள் ஒரு சமூக சீரழிவாக வர்றதுக்கு ஒரு காரணமாக அமையுது.
இப்போ அண்மையில் அனைவரோட பேசுபொருள் வந்து Ilankai யில் பிரசித்தி பெற்ற ஒரு ஆடையம் வந்து இங்கே வரப்போகிறது. அது வர்றதால வந்து இங்கே வந்து ஆடை தொழில் செய்கிறதால அது சார்ந்த வியாபாரங்கள் செய்கிற நிலையில் வந்து எப்படி இருக்கும்?
இல்லை, இப்போ மக்கள் எவ்வாறான விஷயங்களை விரும்புகிறாங்கங்கிறதுல தான் நம்ம முதலாவது கவனம் செலுத்தணும். இப்போ யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆடையகங்கள் வந்து மக்கள் எவ்வாறான ஆடைகளை விரும்புகிறாங்க, அவங்க அந்த ஆடைகளை ஒரு விலையன் ஒன்று இருக்கு, ஒரு பெருமதி ஒன்று இருக்கு. அந்த பெருமதிக்குள்ளே அந்த மக்களுக்கு இந்த ஆடைகளை நாங்கள் கொடுத்தா மக்கள் எங்களோட இருப்பாங்க. நாங்கள் மாற்றமாக எங்களுடைய லாபத்தை அதிகமான எண்ணங்களோடு நாங்கள் செயல்படுறோம். அதாவது நமக்கு ஒரு இவ்வளோ லாபம் கிடைச்சா போதும் என்ற ஒரு எண்ணத்தை விட கூடிய லாபத்தை நாம் அடையணும் என்ற நோக்கத்தில் எங்களுடைய ஆடை வியாபாரங்கள் அமையுமாக இருந்தால் ஒரு ஆடையகம் புதுசாக வந்து மக்களுக்கு போதிய அளவு ஒரு சின்ன லாபத்தை வச்சு அவங்க கொடுக்க முன்வார நேரத்தில் மக்கள் அதைத்தான் நாடி போவாங்க. அதை யாரும் தப்பு சொல்ல இயலாது.
மற்றது இப்போ அண்மை காலங்களாக சில வருடங்களாக காணப்படுற வந்து பழமையான ஆடைகளை விரும்பி அணிகிற நீல காய்ச்சல் நீல காய்ச்சட்டையோ இல்லாட்டி வந்து சேட்டையாக இருந்தாலும் சரி பழமையான ஆடைகளை வந்து தேடி போகிறது தான் ஒரு ஃபேஷனாக மாறிக்கொண்டிருக்கு. அது கூட பார்வையில் எப்படி இருக்குது?
இல்லை, இது காலத்துக்கு காலம் வந்து இப்போ எம்ஜிஆர் சிவாஜி கணேசன்ற காலத்தில் போட்ட பெல் பொட்டம், எலிஃபன்ட் ஜீன்ஸ் இவ்வாறான ஆடைகள் வந்து இப்போ ஃபேஷனாக வந்துட்டுது. இது காலத்துக்கு காலம் மாறுபட்டுக்கிட்டே வரும். ஒவ்வொரு தலைமுறை வந்து ஒவ்வொரு விதமான ஆடைகளை விரும்புவாங்க. இப்போ ஒரு போன வருஷம், இதுக்கு முதல் வருஷத்தில் கூடுதலாக இளைஞர்களால் அணியப்பட்ட ஆடைகள் வந்து இந்த பெச் போட்ட ஆடைகள் அணிஞ்சாங்க. அதே நேரத்தில் ஸ்லிம் ஃபிட் ஆடைகள் அணிஞ்சாங்க. இப்போ அதெல்லாம் மாறி இப்போ வந்து bell bottom, free jeans, with fold இப்படியான ஆடைகள் வந்துட்டுது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த இளைஞர்கள் தங்களுடைய ஆடை அலங்காரங்களை மாற்றி இருக்கிறாங்க.
இப்போ உங்களோட பார்வையில் வந்து ஆடை என்பது அனைவருமே கட்டாயமாக தங்களோட தேவைக்கு வேண்டி ஒன்று இருப்பினும் அதாவது தொடர்ச்சியாக நடந்துன்ற ஒரு விடயம். அவ்வாறு இருப்பினும் எந்த பண்டிகைக்கு வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை ஆடைகள் வந்து கூடுதலாக விற்பனையாகும்?
யாழ்ப்பாணத்தில் வந்து இளைஞர்கள் வந்து சித்திரை வருஷத்தை அடிப்படையாக எடுத்து செல்வாங்க. அதே மாதிரி தீபாவளி, அதே மாதிரி கிறிஸ்மஸ், அதே நேரத்தில் முஸ்லீம்கள் வரும்போது ஹஜ் பெருநாள், நோன்பு பெருநாள் போன்ற விடயங்கள் அந்த ஆடைகளை. அதே நேரத்தில் கிறிஸ்டினை பொறுத்த மட்டும் அவங்களுக்குன்ற ஒரு கோவில்கள் வரும். அந்த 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 கோவில் நாள்களில் வந்து பெருநாள்னு சொல்லுவாங்க, அவங்க கோவில் பெருநாள். அந்த காலகட்டங்களில் வந்து ஆடைகள் அதிகமாக கொள்வன செய்வாங்க.
நன்றி. வணக்கம். உங்களோட பார்வையில் யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ வந்து எங்களோட நாகரிகமான ஆடைமுறை காணப்படுது, இல்லாட்டி மாற்றமடைந்து வெளிநாட்டு முக ஆடைகள் அணிகிறது கூடிக்கொண்டிருக்கு.
இப்போ நாகரிகம் வந்து இப்போ பழைய நாகரிகத்தில் இப்போ இந்த நாகரிகத்தை நிறுத்தி பழைய நாகரிகத்தில் கொண்டு வந்தால் தான் நாங்கள் யாழ் மாவட்டமோ கிளிநொச்சி மாவட்டமோ முன்னேற்றத்துக்கு வர காரணம் அதுதான். இப்போ இந்த நாகரிகம் என்னன்னு சொன்னால் போதை பொருட்கள் அதுகளால் ம மக்கள் முழுக்களும் கெட்டு போகிற வழிதான் நல்லா இதுக்கு வார அளவில் இல்லை.
ஆடைகள் ஏன் நீங்கள் இந்த நாகரிகமான ஆடைகள் இருக்கும் நீங்கள் சொல்கிறீங்க?
இப்போ நாகரிகமான பழைய முறை நாகரிகம்னா காலம் காலுக்கு முள்ளா முழங்காலே கீழே நிற்க வேணும். அடுத்த நல்ல இதான உடுப்புகள் போட வேணும். அதுதான் நாங்கள் இப்போ உள்ள நாகரிகம், இந்த பழைய நாகரிகத்தின முறை. அப்போ பழைய அதில் இப்போ கல்யாணம் செய்தோன்னே இப்போ என்னென்னா முழங்காலுக்கு மேலே நடக்குது. ஆனால் பழைய காலத்து முறை போட்டி போட்டு கீழே போக்க குதிக்காலோட நின்ற நின்றதான் நான் நாகரிகம் பழைய.
ஆனால் இப்போதைய காலத்தில் யாழ்ப்பாணம் திரும்பி வந்து ஆரம்ப காலமாகி மாறிக்கொண்டிருக்கு இல்லையா?
ஓ, யாழ்ப்பாணம் வந்து இப்போ மாறிக்கொண்டிருக்கு. இப்போ எவ்வளவோ இது திருந்தி கொண்டு வந்துட்டுது.
இந்த வெளிநாட்டு முகங்களை தாண்டி வந்து
ஓ, வந்து ஒன்று வெளிநாட்டு முகங்கள் அப்படியே எல்லாம் வந்து இருக்கு. இப்போ சீர் நல்ல இதாக வந்து இருக்கு சீர் சிறப்பாக
ஓகே. இப்போ யாழ்ப்பாணத்தில் Ilankai யில பிரசித்தி பெற்ற ஒரு ஆடையை வந்தா இங்கே அந்த ஆடை தொழில் செய்பவர்கள், உற்பத்தி செய்பவர்கள் வாழ்வில் வந்து இப்படி பாதிக்க போகுது?
அது அதாவது வந்து அது அவன் இதுகள் வந்து அப்படியே அந்த விழுக்காடாக போய் கொண்டுதான் இருக்கும் இல்லாமல் அந்த முன்னேற்றத்துக்கு வராது. காரணம் என்னன்னு சொன்னால் இந்த அப்படி ஒரு நாம் இதாக நீங்கள் கொண்டு வர வார போது இந்த வியாபார தொழிலெல்லாம் கொண்டு தான் அது இந்த செயற்பாட்டில் போய் கொண்டிருக்கும்.
ஏன் மக்கள் எங்களை பழமைகள் எங்களை ஆடையங்களை நோக்கி போகக்கூடாது, புதிய ஆடையை அதை போடுறதை விட்டுட்டு?
இப்போ இப்போ வந்தால் இந்த கழிவு வருஷத்தால் வந்தால் இப்போ இந்த இந்த ஆடைகள் எல்லாம் இப்போ புது புதுதாக வந்து கொண்டு இருக்குது. அந்த நேரத்தில் வந்து அப்படி வரையில இப்போ முறையில் அது வந்து கொண்டு இருக்கு. இதுதான் நாங்கள் அந்த உள்ள இது. ஏன்டா நாங்கள் இப்போ இப்போ கூட வர்த்தகர்களோ டெய்லர் இதுகளோ எல்லா இதுகளும் இழக்கக்கூடிய ஒரு ஜாத்திய கூட வந்து கொண்டு இருக்கு.
ஓகே, முந்தைய கூட பார்வை வந்து நெசவு சாலைகள் இருந்தானே,
ஓ, நெசவு சாலைகள் இருந்தார். நெசவு சாலையில் வந்து என்ன மாதிரி இருந்தான்னு பெரிய நல்ல உடுப்பு நல்ல இதுகளாக வந்து கொண்டு இருந்தது. இப்போ வர வர மோசத்தில் இப்போ இந்த நாகரிகங்கள் இப்படி போய் கொண்டிருக்குது.
ஏன் நெசவு சாலைகள் நிறுத்தப்பட்டது?
இந்த இந்த பிரச்சனைகளால்.
புதிதான வியாபாரங்கள்.
ஓ, புதிய வியாபாரங்களால்.
நீங்கள் வந்து நெசவு சாலையில் தைக்கப்பட்ட ஆடைகள் அணிஞ்சிக்கிறீங்களா?
ஓமம் நான் அழைச்சிருக்கேன். எனக்கு அறுபது வயசு, அறுபது வயதாகுது. அப்போ அது நான் பழைய நெசவு இதில் இருக்கிறேன். நான் நிறைய கட்டுறது வேட்டி சாலில் நாலு முழங்கள்லாம் கட்டுறது. இப்போ வெள்ளை இல்லை கருத்த உடுப்பு மாலை போட்ட வழியா இல்லைன்னா வெள்ளை தகம் வந்து கட்டிக்கொண்டு தான் வலிக்கிறது. அதான் எங்களுக்குரிய அந்த நாகரிகம் நல்ல இதாக வருது.
இப்போ நெசவில் பின்னப்பட்ட ஆடைகள் தரமானதா இல்லாட்டி ஆடையங்களை விற்கப்படுற ஆடைகள்?
நெசவில் வர்றது நல்ல தரமானது. ஓ தரமானது.
எப்படி நீங்கள் சொல்கிறீங்க?
அதில் வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இப்போ நெசவில் வந்து எடுக்கக்கூடிய இருக்கிறது. ஒரு சால் வாங்கலுமோ இல்லாட்டி ஒரு வேட்டி வாங்கலுமோ இல்லாட்டி ஒரு பொன் பிள்ளைகளுக்கு நல்ல உடுப்புகள் வாங்கணுமோ நெசவில் நாங்கள் எடுக்கிறது நல்ல தரமாக இருக்கும். இப்போ வர முழுக்க நாலு நாளையாக போட்டோன்னா அவற்றை ஆட்டம் இதாக போயிடுறேன்.
இப்போ யாழ்ப்பாணத்தில் எங்கேயாவது நெசவு சாலை ஒன்று இருக்கா?
நெசவு சாலை என்னை பொறுத்தவரை எனக்கு அவ்வளவு தெரிய தெரியல. முந்தைய இருந்தால் இப்போ இருக்கோ இல்லையோ தெரியல, ஓ அது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது.
கேள்விக்குறி ஆயிட்டு நெசவு சாலை.
என்ன நெசவு சாலை இல்லை, ஏன்னா நெசவு சாலை அப்படியே மூடப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த நாகரிகங்கள் வந்த உடனே நெசவு சாலை மூடப்பட்டுட்டு.
ஓகே, நன்றி. வணக்கம். நீங்கள் நெசவு சாலை ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
ஓ, கேள்விப்பட்டிருக்கோம்.
அங்கே என்ன இடம் பெறுறது?
அது வந்து உடுப்பு தைக்கிறதுகள் இடம்பெறுறது.
இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை நெசவு சாலை எங்கேயும் இருக்கா?
இப்போதைக்கு இல்லை, வடிவா தெரியலை என்ன மாதிரியாண்டு. அது வந்தால் நல்ல பெரிய வேலை வாய்ப்புகள் கூட, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, அதுகள் கொஞ்சம் கூட கிடைக்கும். அதால்
ஏன் நெசவு சாலை ஊருக்கு ஊர் இருந்தானே, அதே ஏன் வந்து அழிக்கப்பட்டதில்லை, நிறுத்தப்பட்டது?
அது வந்து இப்போத்த இதுகள் வந்து இப்போ இப்போத்த உடுப்புகள் வந்து மேலத்தைய உடுப்புகளுக்கு வந்துட்டுது. அதால் வந்து இப்போத்த உடுப்புகள் அந்த முதல் பாரம்பரிய உடுப்புகள் இருக்குது தானே, அதுகள் இப்போ குறைஞ்சி போச்சு. அதால் அப்போ அதோட அப்படியே அதுவும் அழிஞ்சு போச்சு அப்படியே.
ஓகே, நீங்கள் ஆடை ஒன்று உடுத்தும் பொழுது அது உங்களுக்கு வந்து கொம்போட்டோல இருக்கணும். அப்படியான ஆடை என்ன சொல்லுங்க? வேட்டி ஷர்ட்டா இல்லாட்டி ஜீன்ஸா இது?
இப்போ ஒவ்வொரு ஒரு இதுக்கு இருக்குது. இப்போ கோயிலுக்கு போகிறேன்டா வேட்டி சால்வை அதுகள் ஷர்ட் போட்டு கொண்டு போகணும். வேலை கண்டா ஒவிஸ் உடுப்பு ஜீன்ஸும் ஷர்ட்டும் பண்ணி இருக்காது. அதுக்கு அதுக்கு ஒரு உடுப்புகள் அதுக்கு அதுக்கு இதை போட்டு போகணும்.
ஓகே, இப்போ இங்கே நார்மலாக வந்து இங்கே ஆடை தொழில் வந்து பல வருடமாக வந்து கிளம்பி இருப்பினம். அப்போ அவைகளுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஆடையகம் வந்து வெளியிடங்களில் வெளிநாட்டுலேருந்து இங்கே வரைக்க அது அவைக்கு எப்படியான பாதிப்பை செலுத்தும்?
அண்ணா இங்கத்த உடுப்புகளை குறைச்சிட்டு அங்கேருந்து வர உடுப்புகளை தான் கூடுதலாக எடுக்க விரும்பியும் ஆட்கள். அப்போ அதால் வேற உடுப்புகள் வந்து அந்த விற்பனை வந்து குறைவாக காட்டும்,
அப்போ இது வந்து ஒரு நெசவு சாலை முந்தி வந்து இல்லாமல் போன மாதிரி ஒரு மாற்றம் கொண்டு வரப்போதும்.
மாற்றம் கொண்டு வரப்போகுது. ஆனால் கூடுதலாக இப்போ ஏற்றுமதி தைத்த உடுப்புகள் வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது வெளிநாடுகளுக்கு. அங்கத்தைய ஆட்கள் கூட எடுக்கிறாங்க. அதால் எங்களோட பொருளாதாரமும் கொஞ்சம் கூட இது வரும்னு நினைக்கிறேன். ஆனால் எங்களுடைய ஆட்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆட்கள் கூட அந்த அந்த உடுப்பில் எடுத்தோம்னா இங்கே வருமானம் வந்து அந்த நெசவு தொழில் செய்கிற ஆட்களோட வருமானம் வந்து அதிகரிக்கும், உள்ளூர் உற்பத்தி அதிகரிக்கும்.
இப்போ நீங்கள் நானும் வந்து இளைஞர்கள் தான். ஆனால் எங்களோட இளைஞர்கள் இருக்கிறேன் தானே, அவைண்ட ஆடை முறையை பார்க்க உங்களுக்கு எப்படி இருக்கு?
இப்போத்த இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்குரிய உடுப்புன்னா அந்த இதுக்குன்னு உரிய ஆட்கள் அப்படி போடுறாங்க. நாங்கள் வந்து முதல் இது அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உடுப்பு போடுறோம்.
இப்போ போகிற இளைஞர்கள் ஆடையை பார்க்க உங்களுக்கு அப்படி அணியணும்னு ஆசை இருக்கா?
இல்லை எங்கடா இதுக்கு வந்து அப்படி இல்லை. அந்த வயசுக்கு அந்த பதினேழு தொடக்கம் இருபத்தொன்று வயதுக்குரிய ஆட்கள் வந்து அப்படி தான் போடுறாங்க. அதுக்கு மேற்பட்ட ஆட்கள் வந்து அப்படி போட மாட்டாங்க. ஏன்னா இனி நவையில இதண்டு இந்த வாழ்க்கை இதண்டு போனால் அதுக்கேற்ற மாதிரி வலிக்கிட்டுருவோம் எம்மினி. அப்போ அதுக்கான உடுப்புல அதுக்கு உரிய தான் போட்டு தான் தெரியணும்.
ஓகே, நீங்கள் குறிப்பாக அனைத்து அனைத்து பண்டிகைகளுக்கும் வந்து புதுசாக ஆடை எடுக்கிறோமோ இல்லையோ, பண்டிகைகளுக்கு ஆடை எடுக்கிறது வந்து நாங்கள் வளமையாக செய்கிற விடயம். நீ எந்த பண்டிகைக்கு வந்து விரும்பி போய் ஆடைகள் எடுப்பீங்க?
இப்போ உதாரணமாக எங்களோட த- இந்து சமயம், நாங்கள் இந்து சமயம் தான் கூடுதலாக தைப்பொங்கலுக்கு வந்து வேட்டி சால்வான் போ கட்டுறது கோயிலுக்கு என்னென்னாலும், மற்றது ஏதாவது திருவிழா இதுகளுக்கு என்றாலும் முக்கியமான திருவிழானா சிலது போய் எடுக்கிறேன் நான் உடுப்பு.
சரி, புது உடுப்பு போட்டால் ஒரு உணர்வு ஒன்று வரும் தானே எங்களுக்கு, அது எப்படி இருக்கும் உங்களுக்கு ஒரு புது உடுப்பு போட்டோன்னு?
அஹ் அந்தண்ட சந்தோஷமான நாளாக இருக்கும். எல்லா நாளும் சந்தோஷம் தான். இது இந்த ஹாப்பியாக இருக்கும் அந்தண்டு ஃபுல்லாக.
ஓகே, உங்களை புது உடுப்பு ஒன்று போடுறீங்க, அது அந் அந்தண்டே வந்து ஊற்றி ஆகிட்டா
இப்போ இப்போ விடியலேருந்து பின்னேரம் மட்டும் வந்தோட போட நிற்கணுமெண்டா அப்படி மூத்தியாக இருந்தால் ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ ஒரு குறிப்பிட்ட டைமுக்குண்டா இப்போ வருஷம் இருக்குதானே, இப்படி இப்போ சாமன் ரெண்டு மணிக்கு பிறகு வருஷம் உண்டா அந்த டைமுக்கு போட்டுட்டு கலட்டிடுவோம். அதால் ஊற்றி அப்போ பின்னேரம் எங்கேயும் போய் வைக்கலான்னு போடுவோம். அப்போ அதை ஒன்றும் செய்யல, அதான் கவலையாக இருக்குமோ,
கவலையாக இருக்கும். அப்போ இப்போ உங்களுக்கு ஒரு புது உடுப்பு போட்டால் அந்த நாள் சந்தோஷம் நாளாக இருக்கும், சந்தோஷம் தான் இருக்குது.
சந்தோஷமா இருக்கு இன்னும். ஓ.
ஓகே, நன்றி. வணக்கம். அந்த ஆரம்ப காலத்தில் காணப்பட்ட நெசவு சாலை இருக்குல்லோ, அங்கே வந்து என்ன மாதிரியான செயற்பாடுகள் வந்து இடம்பெறுறது?
இடம்பெற்றால் அவையில் ஆக்களை வச்சு துணி இங்கே கூட்டி கொண்டு போய் அங்கே வேலை செய்கிறவர்.
என்ன மாதிரி
சரியாக துணிகள் வச்சு அடிக்கிற சீலை நூல்கள் கொண்டு வச்சு பின்னி அடிக்கிறவர். மிஷின் பழைய காலால் அடிக்கிறது.
இப்போ எங்கேயாவது நெசவு சாலை இருக்கா உங்களுக்கு தெரிஞ்ச?
இப்போ இல்லை. இப்போ எனக்கு அங்கே போகும் வெளிநடைக்கு போகிற இல்லை இப்போ.
ஏன் இப்போ நெசவு சாலை வந்து இல்லாமல் ஆக்கப்பட்டது?
அது இடம்பெயர்ந்ததால எல்லாம் விட்டுட்டு ஓடிட்டேன்.
இப்போ இப்போ வந்து இப்போ இளைஞர்களோ கூடுதலாக வந்து ரெடிமேட் ஆடையெல்லாம் போடினோம், அதான் ஒரு நெசவுல இழைக்கப்பட்ட ஆடையாக வந்து நல்லதுன்றீங்க.
நெசவில் இழைக்கப்பட்ட ஆடைகள் அதுகள் அதுகள் தான்.
ஏன் ஏன் அப்படி கூறுறீங்க?
ஏனென்றால் அங்கேயும் துணிகள் நூல்களை கொண்டு வந்து இங்கே பின்னி அடிக்கிறது.
ஓகே, வந்து உடுப்பு வியாபாரம் செய்கிறார்கள் இருக்கு தானே, அவர்கள் வந்து பல காலங்களாக செஞ்சு இருப்பினோம், இல்லை புதிதாக இருக்கும். புதிதாக ஒரு பெரிய கடை வந்து இங்கே வந்தால் அவன் வியாபாரம் வந்து இப்படி பாதிக்கப்படும்?
எல்லாம் முன்னேற்றத்துக்கு வரும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அப்படின்னா நீங்கள் துணி போக அவையும் கொண்டு வந்து கொடுக்க எல்லாம் வாழ்க்கை முன்னேற்றங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். தடை வராது,
அவன் வியாபாரம் வந்து பாதிக்கப்படாது.
பாதிக்கப்படாது, என்ன வளர்ச்சி கூடும்.
ஓகே, இப்போ நீங்கள் உங்களோட பார்வையில் ஒவ்வொரு வயசு பிரிவினரும் வந்து வித்தியாசமான ஆடைகள் அணிக்கணும் தானே. இப்போ இளைஞர்கள் ஆடைகள் வந்து உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்கு?
இல்லைங்க, அதுக்கேற்ற மாதிரி இப்போ போடுங்க ஆட்கள். அதுக்கேற்ற மாதிரி கண்ணியமாக கட்டுப்பாடு கண்ணியம் அதெல்லாம் எல்லோரும் போடுங்க.
எல்லாம் போடுங்க.
ஓ,
இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து அந்த கலாச்சார ஆடைகள் வந்து போனீங்க அப்படியே
இப்போ இப்போ எல்லோரும் இப்போ ஆம்பளை பொம்பளை எல்லாம் கலாச்சார முறைப்படி நடக்குங்க.
நாளைக்கு அதை பார்க்க உங்களுக்கு சந்தோஷமா இருக்குது.
ஓ, அது சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, நீங்கள் கூடுதலாக உடுத்த ஆசைப்படுற ஆடை எது?
வெள்ளை.
இல்லையா?
ஓ, வெள்ளை தான், ஒயிட் வெள்ளை எனக்கு விருப்பம்.
என்ன காரணம்? ஓ, என்ன காரணம்?
இது வெள்ளை தான் எனக்கு விருப்பம்.
வெள்ளை கலர் வேட்டியா இல்லை?
வேட்டி வேட்டி
ஓகே, இப்போ ஒரு புது ஆடை ஒன்று நீங்கள் அணியக்க அந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அது புதான கொஞ்சம் வடிவையும் சிறப்பாயும் நல்ல சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷமா இருக்கும்.
ம், அது எங்கள் அவை வேந்த பிறப்ப இது பொறுத்தது, மனத்தை பொறுத்தது.
அது ஏன் அப்படி? இப்போ உங்களுக்கு ஒரு புது உடுப்பு ஒன்று போட்டால் சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே, அது உடனே அழுக்கப்பட்டா?
அதுக்கு அது அதுக்கு ஒரு உறவு கொண்டே டஸ்ட் பண்ணி துவைக்க வேணும்.
ஓகே, நன்றி. இந்த நிகழ்ச்சி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இன்னும் ஒரு வழிப்போக்கன் உங்களை சந்திக்கும் முறை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் வழிப்போக்கன் ஜெயரமன். நன்றி, வணக்கம்.